அதே போல எப்படி விநாயகர் பந்தல்ல அரசியல் பேசக்கூடாது என்கின்ற மரபு இருந்தாலும் கூட நாம் புரிந்து கொள்ள வேண்டும், விநாயகருக்கு தீங்கிழைக்கக்கூடிய எல்லோரையும் வெளியேற்ற வேண்டிய நேரம் இது. இன்னைக்கு நம்முடைய இந்து முன்னணியினுடைய பத்திரிகையில கூட விநாயகர் சதுர்த்தியில மிக முக்கியமாக 2-3 விஷயத்தை நாம் சொல்லி இருக்கின்றோம். மிக முக்கியமாக கோவில் நகைகளை உருக்கி வங்கியில் டெபாசிட் செய்த கணக்கில் எவ்வித வெளிப்படை தன்மையும் இல்லை. 3 லட்சம் கோடி ஒரு அரசு பட்ஜெட் போட்டும் எங்க அரசுக்கு வருமானம் இல்லை, கோயில்ல பக்தர்கள் கொடுத்த நகைகளை உருக்கி அதுல வரக்கூடிய சில கோடிகளை வைத்துத்தான் இந்த அரசை நடத்த வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் என்று பிச்சை எடுத்து பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார். கோவில்ல ஒருவரும் மன உருகி அரசுக்கு இதை கொடுக்க வேண்டும் என்று, கோவிலுக்கு கொடுக்க வேண்டும் என்று கொடுத்தது அரசு கொடுக்க வேண்டும் என்பதல்ல. அதற்கு அரசு சொல்றாங்க, இல்ல உடைஞ்சு போன நகை, பயன்படுத்த முடியாத நகை உருக்கி இருக்கின்றோம் என்று. ஆனால் இதுவரை தமிழ்நாட்டில் எத்தனையோ சாமானிய மக்கள் கேள்வி கேட்டும் கூட எவ்வளவு டன் நகையை உருக்குனீங்க, அது எப்படிப்பட்ட நகை, அது உருக்கப்பட்ட நகை எங்கே இருக்கிறது, அதன் மூலமாக எவ்வளவு வருமானம் அரசுக்கு வந்திருக்கிறது, அந்த வருமானத்தை என்ன செய்திருக்கின்றீர்கள் என்பதற்கான பதில் கிடையாது. ஒரு ஒரு கோவிலிலும் கூட ஆகம விதி மீறப்படுகிறது. இன்னைக்கு கேரளால கம்யூனிஸ்ட் அரசு விஜயன் அவர்கள் ஐயப்ப மாநாடு கேரளாவில் நடத்துறார். இதுல கொடுமை என்ன தெரியுங்களா? பேய் பேய்னு கேட்டா பிசாசு வந்துச்சுன்னு அந்த மாநாட்டுக்கு சிறப்பு விருந்தினர் யாருன்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கொடுமை பாருங்க, கேரளாவிலே நடத்தப்படக்கூடிய ஐயப்ப மாநாட்டுக்கு சிறப்பு விருந்தினர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை கூப்பிட்டிருக்கிறார் கேரள அரசு அதிகாரப்பூர்வமாக. ஆனா இவருக்கு தெரியும், உங்களுக்கு வேற இடத்துல போய் என்ன பேசுவாருன்னு தெரியும். பீகார்ல போய் ராகுல் காந்தி அவர் யாத்திரால என் அருமை பிரதர் திரு ராஜீவ் காந்தி அவர்களின் ராகுல் காந்தியை பார்த்து சொல்லி பெரிய பிரச்சனையாகி, அதனால் நான் கேரளாவுக்கு போக மாட்டேன்னு பிடிஆர் அவர்களையும் நம்முடைய இந்து அறநிலைத்துறை அமைச்சர் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. கேரள அரசே கம்யூனிஸ்ட் அரசே அங்கே ஒரு ஃப்ராடு. சபரிமலைக்கு ஏகப்பட்ட பிரச்சனை ஏற்படுத்தி அவர்கள் இன்னைக்கு ஐயப்பனுக்காக மாநாடு, இங்க திமுக முருகனுக்கு மாநாடு எடுக்கிற மாதிரி. கொள்ளையடிக்கிறவன்லாம் ஒன்னா சேர்ந்தா நல்லவன் நாம எங்கேங்க போவோம்? யோசிச்சு பாருங்க. முருகனுக்கு மாநாடு தமிழகத்தினுடைய திமுக அரசு இவங்க எடுப்பாங்க, ஐயப்பனுக்கு மாநாடு கேரளால கம்யூனிஸ்ட் அரசு எடுத்தா அப்ப இந்து முன்னணிக்கு தமிழ்நாட்டில் என்ன வேலைங்க? இந்து முன்னணி அவர்கள் எதற்காக முருக பக்தர்கள் மாநாடு நடத்தணும்? இதையெல்லாம் கூட உங்களுடைய கவனத்துக்கு வைக்கின்றேன். நான் உங்களிடம் அருமை சகோதரர் ரஞ்சித் அவர்கள் சொன்னது போல உங்களிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதங்க, சாமானிய மனிதன் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் நம்முடைய வாக்கு மட்டும்தான். அதை போடும் பொழுது ஒரு நிமிஷம் யோசிச்சு வேற எதுக்குமே நம்முடைய மனதை பறிகொடுக்காமல் நேர்மையாக வாக்கை செலுத்தினாலே இந்த ஜனநாயகம் உருப்பட்டு விடும். கோவில் நிலங்கள் ஆக்கிரமிப்பு, சொத்துக்கள் கொள்ளை, கோவில் பராமரிப்பு குறித்த வழிகாட்டு நெறிமுறை உள்ளிட்ட நீதிமன்றத்தின் எந்த தீர்ப்புகளையும் அறநிலைத்துறை மதிக்கவே இல்லை. 1986க்கு பிறகு தமிழகத்தில் கோவிலுடைய சொத்து மட்டுமே 1 லட்சம் ஏக்கர் நாம் இழந்திருக்கின்றோம். 1 லட்சம் ஏக்கர் சராசரியாக 1 லட்சம் ஏக்கர் இழந்திருக்கும். 50 ஆண்டுகள் 60 ஆண்டுகள் கோவில் நிலத்துல இருக்கக்கூடிய வணிக வளாகங்கள் ஒரு ரூபா வாடகைக்கு 50 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதனால்தான் கோவில் மூலமாக, கோவில் சொத்துக்கள் மூலமாக அறநிலைத்துறைக்கு தமிழகத்தில் வரக்கூடிய மொத்த வருமானமே 300 கோடி தான்.
300 கோடி தான். 5.5 லட்சம் ஏக்கர் இருக்குதுங்க. 5.5 லட்சம் ஏக்கர், 46,000 கோவில். ஆனா கோவில் சொத்துக்கள் மூலமாக வரக்கூடிய வருமானம் என்பது வெறும் 300 கோடி. அதையெல்லாம் தட்டி கேட்பதற்கான நேரம். அதையெல்லாம் மக்கள் புரிந்து கொண்டு சாமானிய மனிதர்கள் நமக்கும் கோவில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கும் நம்ம வாழ்க்கைக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்காம, நீங்கள் இந்துக்களாக இருக்கின்றீர்கள், இந்து தர்மத்தில் நாம் இருக்கின்றோம், நம்முடைய குழந்தைகளும் இந்துக்களாக இருக்க வேண்டும், மிக நன்றாக இந்துக்களாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய தலைமுறையில் இதையெல்லாம் கேட்பது நம்முடைய கடமையாக நீங்கள் கருத வேண்டும். ஆனால் நிச்சயமாக தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் எல்லோரும் நம்முடைய வாக்கை செலுத்துவதற்கு முன்பு ஒரு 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 நிமிஷம் எப்படி விநாயகருக்கு அந்த மரியாதை கொடுக்கின்றோமோ அதே போல நம்முடைய வாக்குக்கும் அந்த மரியாதை கொடுத்து நல்லவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து மேடையில மிக கடுமையாக பாடுபட்டு 268 குழுக்களை ஒருங்கிணைத்து காவல்துறையிடம் அனுமதி பெற்று வரக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் கடந்து இத்தனை ஆயிரம் மனிதர்கள் ஒரே இடத்துல நன்றாக கூடுவதற்கு ஏற்பாடு செய்த இந்து முன்னணியினுடைய எல்லா தலைவர்களுக்கும் RSS அமைப்பினுடைய எல்லா பெரியவர்களுக்கும் இந்த நேரத்தில்.